Hi students, welcome to our channel. இன்றைக்கி எல்லோரும் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போயிருப்பீங்க, 10th standard. So 10th போயிட்டீங்க அப்படின்னா இனிமேல் கொஞ்சம் படிப்பில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக மேக்ஸை போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எக்ஸாம் டைம்ஸில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ரெகுலர் ப்ராக்டிஸ் மட்டும் எடுத்துக்கோங்க, கன்ஃபார்மாக வந்து நீங்கள் சென்டம் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு chapter நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதோடைய பேஸை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதோடைய பேஸ் தெரிஞ்சிச்சுன்னா அதோடைய சம்ஸை நீங்கள் கரெக்டாக போட்டுடலாம். அதே மாதிரி எக்ஸாம்பிள் சம்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் நல்லா தரவு பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி அப்படிலாம் பண்ணணும் அவசியமே கிடையாது. நீங்கள் பேஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் இருந்தால் போதும், கன்ஃபார்மாக மேக்ஸில் சிலபஸில் 100 எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ப்ளூ பிரிண்ட் வச்சு படிச்சுக்கோங்க. எந்த சாப்டர்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாப்டருக்கு நீங்கள் அதிகமான வெயிட்டேஜ் கொடுக்கலாம். அப்படி அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து படிச்சிங்க அப்படின்னா அந்த சாப்டர்லேருந்து வரக்கூடிய எல்லா கொஷின்ஸையும் நீங்கள் அட்டன் பண்ணிட முடியும். ஸோ இந்த மாதிரி பிரித்து பிரித்து படிச்சிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக மேக்ஸில் வந்து நீங்கள் சென்டம் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த 10th standard maths full and full எல்லா ஆரம்பத்துலேருந்து எக்ஸாம்பிள்லேருந்து எக்ஸசைஸ் வரைக்கும் லாஸ்ட் chapter வரைக்கும் உங்களுக்கு எல்லா சம்ஸும் நம்மளுடைய சேனலில் வரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதே மாதிரி டெஸ்ட்டு சீரீஸும் நம்மளுடைய சேனலில் கண்டக்ட் ஆகும். ஸோ ஒரு ஒரு chapter முடிஞ்சோன்னா நடுவில் நடுவில் டெஸ்ட்டு வைப்போம். ஸோ அந்த சம்ஸ்லாம் நீங்கள் வீட்டில் போட்டு பார்த்துக்கோங்க. அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு சம்மை இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு தடவை போடுறீங்க அப்படின்னா நான் இன்றைக்கி ஒரு தடவை போட்டு பார்த்துட்டேன், அகைன் அந்த சம்மை நான் போட மாட்டேன் அப்படின்னா இருக்கக்கூடாது. அந்த சம்மை நீங்கள் எத்தனை தடவை போட சொன்னாலும் போட்டு பார்க்கணும். ஓகேவா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து இங்கே எழுதுறீங்களோ, இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ டைம் வந்து நீங்கள் கொடுக்குறீங்களோ மேக்ஸை போட்டு பார்க்குறதுக்கு, அவ்வளோக்கு அவ்வளோ டைம் வந்து உங்களுக்கு எக்ஸாமில் வந்து குறையும். மற்ற எக்ஸாமுக்கு காட்டிலும் மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரிக்கே தெரியும். ஸோ நமக்கு டைமே பத்தாது மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம வந்து கேல்குலேஷன் போடணும். மற்ற எக்ஸாம்ஸ் எப்படி அப்படின்னா நீங்கள் வந்து தியரி பார்ட்டாக இருக்கும், அதை படிச்சுட்டு போய் ஜஸ்ட் அதில் போய் எழுத போகிறீங்க, அவ்வளோதான். பட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேல்குலேஷன் போடணும். ஸோ இங்கே நீங்கள் நல்லா எழுதி பார்த்து போட்டு பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து கேல்குலேஷன் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஏன்னா நீங்கள் வருஷம் ஃபுல்லாக இங்கே போட்டு பார்த்துருக்கீங்க, அங்கே போய் எழுதும்போது கேல்குலேஷன் ஈஸியாக உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். ஏன்னா இங்கே போட்டதை தான் நீங்கள் அங்கே போட போகிறீங்க. இங்கே எவ்வளோ நேரத்தை எந்த மாணவன் இங்கே கொடுக்குறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி அங்கே டைம் உங்களுக்கு குறையும். இங்கே நேரத்தை நீங்கள் இங்கே கூட்ட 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 எக்ஸாம் டைமில் உங்களுக்கு நேரம் குறையும். ஓகேவா? ஸோ அதுக்கு தக்கன மார்க்கும் அதிகரிக்கும். அங்கே பரீட்சையை பொறுத்த வரைக்கும் நேரமும் குறையும், உங்களுடைய மதிப்பெண்ணும் அதிகரிக்கும். ஸோ அதனால இங்கே மேக்ஸை டெய்லி ரெகுலராக 1 hour மேக்ஸுக்குன்னே ஒதுக்கிடுங்க. எப்படியும் தினம் மேக்ஸில் வந்து ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. ஸோ ஹாஃப் அன் ஹவரில் ஹோம்ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து சம்ஸ் நீங்கள் போட்டு பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஃப்ரீயாக இருக்கிற டைம்ஸில் வந்து வீடியோஸ் பார்த்து அந்த எழுத டைம் இல்லை அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து தலை சீவிட்டுருக்கீங்க, அந்த மாதிரி டைமில் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா சைடில் வீடியோ ஓட விட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய இது வந்து புரிஞ்சிடும். எந்த ஸ்டெப்க்கு அப்புறம் எந்த ஸ்டெப், ஜஸ்ட் ஒரு தடவை ரீகால் பண்ணுற மாதிரி கூட இருக்கும். ஸோ ரெகுலராக இந்த இதை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா மேக்ஸில் கன்ஃபார்மாக நீங்கள் சென்டம் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போகலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு chapter என்னன்னு பார்த்தீங்கன்னா 10th மேக்ஸில் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான chapter, ஓகேவா? ஸோ இதிலிருந்து 2 2 மார்க், 2 5 மார்க் வரும். உங்களுக்கு ப்ளூ பிரிண்ட் வந்து அடுத்த வீடியோவில் நான் இன்ஷால்லா வந்து போஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் அப்போ நீங்கள் வந்து இதுக்கு அதிகமான நீங்கள் வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஸோ 2 2 மார்க்கு, 2 5 மார்க் அப்படிங்கும்போது இந்த chapter வந்து நல்லா புரிஞ்சு படிக்க பாருங்கள், ஓகேவா? ஸோ ரிலேஷன் ஃபங்க்ஷன் அப்படின்னா, ரிலேஷன் அப்படின்னா என்னென்னா ரெண்டு இது கொடுத்துருவாங்க, ஒரு ஏ பி அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு செட்டு கொடுத்துருவாங்க. அந்த ரெண்டு செட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன், ஓகேவா? அதுதான் ரிலேஷன்ஸை பற்றி படிக்க போகிறோம். ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னா ரெண்டு செட்டு சொன்னோம் இல்லையா, ஒரு செட்லேருந்து இன்னொரு செட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் எப்படி வந்து க்ரியேட் ஆகுது, அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் ஃபங்க்ஷன், ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டால் ஆர்டர்ட் பேர் அப்படின்றது. ஸோ ஆர்டர் பேர் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம், ஓகேவா? ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஆர்டர் பேர் அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு தேட்டருக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த தேட்டரில் வந்து டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. டிக்கெட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க எந்த ரோவில் எந்த சீட்டில் நீங்கள் உட்காரணும் அப்படின்னு. இப்போ A4 அப்படின்னா A4ல் 5th seat அப்படின்னா A4 அப்படிங்கிறது ஒரு ரோ, 5th அப்படிங்கிறது உங்களுடைய சீட், ஓகேவா? ஸோ இப்போ டிக்கெட் அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ 4, 10 அப்படின்னா இப்போ இதை தான் வந்து நம்ம ஒரு ஆர்டர் பேர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படி தான் நம்ம எழுதுவோம். அதாவது ஏ, பி அப்படின்னு எழுதுவோம், ஓகேவா? 4, 10 அப்படின்னா இப்போ நிறைய சீட்ஸ் இருக்குது, ஓகேவா? இந்த ஃபிகரை பாருங்கள், நிறைய சீட்ஸ் இருக்குது. இதில் நான் இந்த 4th row இருக்கு இல்லையா, இது 5th row, இது 4th row. இந்த 4th ரோவில் எனக்கு 10th சீட்டை நான் ஆக்குபை பண்ணணும், ஓகேவா? அப்போ நேராக என்ன பண்ணுவீங்க, 4th ரோக்கு போவீங்க, 10th சீட்டை நீங்கள் ஆக்குபை பண்ணுவீங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் இருக்கிறது ரோவை குறிக்கும், ரெண்டாவது இருக்கிறது நீங்கள் ஆக்குபை பண்ண போகிற இடத்த குறிக்கும். ஸோ அப்போ ஆர்டர் பேர் அப்படிங்கிறது இப்படி தான் எழுதணும், ஓகேவா? ஸோ அப்போ 4th ரோவில் 10th சீட்டு, அப்போ அதை நீங்கள் ஒரு ஆர்டராக எழுதுறீங்க. அதாவது ஏ, பி அப்படிங்கிற ஃபார்மில் நீங்கள் எழுதுறீங்க. இதுக்கு பேர் தான் வந்து ஆர்டர் பேர், ஓகேவா? 4th ரோவில் எனக்கு 10th சீட்டு அப்படிங்கிறத இது மென்ஷன் பண்ணுது, ஓகேவா? ஸோ இதுதான் ஆர்டர் பேர். அடுத்து கார்டீஷியன் ப்ராடக்ட். கார்டீஷியன் ப்ராடக்ட் அப்படின்னா என்னென்னா, இப்போ ரெண்டு செட்டு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு செட் அப்படிங்கிறது வந்து வெஜிடபிள்ஸை பற்றி கொடுத்துருக்காங்க. A is the set of 3 vegetables அப்படின்னு கொடுத்துருக்காங்க. B is the set of 4 fruits அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொன்னேன், இது வந்து ரிலேஷன் அப்படிங்கிறது செட்டை வச்சு தான் வரும். ஸோ ரெண்டு செட் இருக்குது, ஏங்கிற ஒரு செட் இருக்குது, பிங்கிற ஒரு செட் இருக்குது, ஓகேவா? ஸோ ஏங்கிற செட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே செட்டை டினோட் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ஃபிகரில் தான் டினோட் பண்ணணும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போட்டுக்கணும். அதே மாதிரி பிங்கிற ஒரு செட்டு, ஸோ இந்த செட்டுக்கும் நீங்கள் ஃபிகர் வரைஞ்சிக்கலாம், ஓகேவா? ஸோ ஏங்கிற செட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு, 3 வெஜிடபிள்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 3 வெஜிடபிள், ஒன்று carrot, brinjal, ladies finger. So கேரட்டுக்கு பதிலாக நான் சி அப்படின்னு டினோட் பண்ணிக்கிறேன். அடுத்து பிரிஞ்சாலு, அடுத்து வந்து லேடிஸ் ஃபிங்கர். ஸோ அதனால் நான் எல்லுன்னு டினோட் பண்ணுறேன். அடுத்து பிங்கிற செட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, செட் ஆஃப் 4 ஃப்ரூட்ஸ், 4 ஃப்ரூட். அந்த ஃப்ரூட் என்னன்னு கேட்டால் apple, orange, grapes, strawberry.
ஸோ நான் ஆப்பிளுக்கு பதிலாக நான் ஏன்னு போட்டுக்கிறேன். அடுத்து வந்து ஆரஞ்சு, அடுத்து வந்து கிரேப்ஸ், அடுத்து வந்து ஸ்ட்ராபெரி. ஓகேவா? ஸோ இந்த கார்டீஷியன் ப்ராடக்ட் அப்படின்னா என்னென்னா எத்தனை பாசிபிள் வேஸ் இருக்குது. அதாவது இங்கே இருக்கக்கூடிய வெஜிடபிள் ஏங்கிற செட்டில் இருக்குல்ல, இந்த ஏலேருந்து இந்த செட்டு பிக்கு போகிறதுக்கு எத்தனை வகையான பாசிபிள்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த கேரட் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஆப்பிளுக்கு போகலாம், இங்கே இருக்கக்கூடிய ஆரஞ்சுக்கு போகும், இங்கே இருக்கக்கூடிய கிரேப்ஸுக்கும் போகும், இங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ராபெரிக்கும் போகும். அப்போ இங்கேருந்து இந்த டினோஷன் இந்த டிவியேஷனில் போகுது. ஓகேவா? So C to A, C to O, அதே மாதிரி கிரேப்ஸ் பி. அதே மாதிரியே இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரிஞ்சால் அப்படிங்கிறதும் இதுவும் ஆப்பிளுக்கு போகும். ஓகேவா? ஸோ இதுவும் ஆரஞ்சுக்கு போகும், இது கிரேப்ஸுக்கு போகும், இது ஸ்ட்ராபெரிக்கு போகும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய லேடிஸ் ஃபிங்கர் இதுவும் ஏக்கு, ஆரஞ்சுக்கு, கிரேப்ஸுக்கு, ஸ்ட்ராபெரி. அப்போ 4, இதுக்கும் 4 போகும். அப்போ இது ஒரு 4 பாசிபிள்ஸ்க்கு போகுது, இது ஒரு 4 பாசிபிளுக்கு போகுது, இது ஒரு 4 பாசிபிளுக்கு போகுது. ஓகேவா? ஸோ இப்போ இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆர்டர்டு பேராக எழுத போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன எழுதணும்? ஃபஸ்ட்டு பெரிய செட் ஆஃப் போட்டுக்கோங்க கார்டீஷியன் ப்ராடக்ட் அப்படிங்கிறது. ஸோ கார்டீஷியன் ப்ராடக்ட்டை எப்படி டினோட் பண்ணுவோம் அப்படின்னா ரெண்டு செட்டுக்கு உள்ளதை கிராஸ் ப்ராடக்டாக டினோட் பண்ணுவோம். ஸோ கார்டீஷியன் ப்ராடக்ட்னா ஏ கிராஸ். ஓகேவா? ஸோ ஏ கிராஸ் பியை தான் இப்போ நம்ம எழுத போகிறோம். ஓகேவா? ஸோ சிங்கிறது எதுக்கு போச்சு? ஏக்கு போச்சா? அப்போ சி கமா ஏ. ஓகேவா? அடுத்து எதுக்கு போச்சு? சிங்கிறது ஓக்கு போச்சு. அப்போ சி கமா ஓ. ஓகேவா? அடுத்து கமா போட்டுக்கோங்க, ஏன்னா ரெண்டு பேர் எழுதியாச்சு. அடுத்து சிங்கிறது ஜிக்கு போச்சு. ஸோ அதே மாதிரி சி கமா ஜி. அடுத்து சிங்கிறது எஸ்ஸுக்கு போயிருக்கு. அப்போ சி கமா எஸ். ஓகேவா? இந்த சி 4 பாசிபிள் வேஸில் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய செட்டுக்கு போயிருச்சு. அடுத்து பியும் அதே மாதிரி போச்சா? பி வந்து ஏக்கு போச்சு. அதே மாதிரி பி ஓக்கு, அடுத்து பி ஜிக்கு, அடுத்து பி வந்து எஸ்ஸுக்கு. ஓகேவா? அதே பாசிபிள் வேஸில் எல் போச்சுல, ஸோ எல்லுக்கும் எழுதணும். ஸோ எல் கமா ஏ, அடுத்து எல் ஓக்கு பாசிபிள், அடுத்து எல் ஜிக்கு பாசிபிள் அண்ட் எல் எஸ்ஸுக்கு பாசிபிள். ஓகேவா? ஸோ கார்டீஷியன் ப்ராடக்ட் அப்படிங்கிறத டினோட் பண்ணுறது இந்த கிராஸ் தான். ஓகேவா? ஸோ கார்டீஷியன் அப்படின்னாலே எதை டினோட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா எக்ஸ், இந்த கிராஸ் தான் வந்து சொல்லக்கூடியது. ஸோ ஓகேவா? ஸோ இப்போ இதோடைய டெஃபனிஷனை பற்றி நம்ம பார்க்கலாம். டெஃபனிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஏ பி அப்படிங்கிற நான் ரெண்டு செட் எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஏ இஸ் ஒரு செட்டு, பிங்கிற ஒரு செட்டு. ஏல இருக்கக்கூடிய ஒரு எலமெண்ட்டு பிக்கு வந்து போகக்கூடியது. ஓகேவா? பிக்கு போகுது. ஸோ அப்படி போகும்போது என்ன எலமெண்ட் நமக்கு கிடச்சிச்சு? ஒரு ஆர்டர் பேர் கிடச்சிச்சு. சி டு ஏ போகும்போது நம்ம எப்படி எழுதணும்? சி கமா ஏ அப்படின்னு எழுதியிருக்கோம். ஓகேவா? அதான் இங்கே டெஃபனிஷனில் கொடுத்துருக்காங்க. If A and B are two non empty set. Non empty set அப்படின்னா அந்த செட்டு வந்து எம்டியாக இருக்கக்கூடாது. ஸோ ஏபிங்கிற ரெண்டு நான் எம்டி செட்டு நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? So then the set of all order pairs A comma B. நமக்கு என்ன ஆர்டர் பேர் வந்துச்சு? இந்த எல்லாமே A comma B. So set of all எல்லாமே ஆர்டர் பேர்ஸ் தான். So order pairs A comma B such that இந்த ஏங்கிறது எதுலேருந்து எடுத்தோம்? இந்த ஏங்கிற செட்லேருந்து. இந்த சி அப்படிங்கிறது இது ஏலேருந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த ஏ பிலேருந்து எடுத்திருக்கோம். அதை தான் அவங்க ஏபி அப்படின்னு டினோட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா?
A belongs to A, அதாவது பெரிய செட்லேருந்து நான் ஒரு ஏ எடுக்கிறேன், அடுத்து ரெண்டாவது செட்லேருந்து நான் பி எடுக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நான் கார்டீஷியன் ப்ராடக்ட் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னா is called the Cartesian product of A and B is denoted by A cross B சொன்னேன்னா, ஸோ கிராஸ் ப்ராடக்ட் போடணும். ஸோ ஏ கிராஸ் பினாலே அது கார்டீஷியன் ப்ராடக்ட் தான். அப்போ கார்டீஷியன் ப்ராடக்ட் எப்படி எழுதுனாங்க? செட் ஆஃப் ஆல் ஆர்டர் பேருக்குள்ளே எல்லாமே order pair A comma B இந்த மாதிரி தானே வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்குள்ளே எல்லாமே ஏ கமா பி தான். இந்த ஏ கமா பி தான் ஆர்டர் பேர்னு எழுதுக்கோம். சச் that இந்த ஏ இதுலேருந்து எடுத்தோம் பிலாங்ஸ் டு இந்த பெரிய செட்லேருந்து எடுத்தோம். அதே மாதிரியே பி பிலாங்ஸ் டு இந்த பெரிய செட்டில் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ அதான் இப்படி எழுதியிருக்காங்க. So B belongs to B. இதை எப்படி ரீட் பண்ணணும்? A cross B is equal to set of all order pair A comma B such that A belongs to A and B belongs to B. இதுதான் கார்டீஷியன் ப்ராடக்ட். ஓகேவா? ஸோ கார்டீஷியன் ப்ராடக்ட் புரிஞ்சிச்சா? இதெல்லாம் வந்து பேஸு. ஸோ இந்த பேஸை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டா அடுத்த சம் போட ஈஸியாக இருக்கும். ஏன்னா முக்கியமான ரெண்டு 5 மார்க்ஸ் எல்லாமே ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கிறது, பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கிறது அந்த ப்ராடக்டில் தான் வரும். ஓகேவா? இப்போ கார்டீஷியன் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இதை வச்சு பார்த்தோம். இப்போ நம்பர்ஸ் கொடுத்தா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ suppose A is equal to என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏவோட வேல்யூ வந்து 1 2 3ன்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்குவோம். பியோட வேல்யூ வந்து சம்திங் 5, 6 அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு கார்டீஷியன் ப்ராடக்ட் போட சொல்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்க சொல்கிறாங்கன்னு அர்த்தம். நம்ம அந்த ஃபிகர் படி போட்டோம்ல, ஸோ ஏ ஒரு இது, பி ஒரு செட்டு. ஸோ இந்த ஏ செட்டுக்குள்ளே 1 2 3 போடுவோம். அதே மாதிரி பிங்கிற செட்டுக்குள்ளே 5 6. ஓகேவா? இந்த 1 வந்து 5க்கும் போகும், 6க்கும் போகும். அதே மாதிரி 2 5க்கு 6க்கு போகும், 3 வந்து 5க்கு 6க்கும் போகும். ஓகேவா? ஸோ இதை தான் நம்ம எழுத்து எழுதுவோம். செட் ஆஃப் ஆல் 1 வந்து 5க்கு போயிருக்கு, அதே மாதிரியே 6க்கு போயிருக்கு. ஓகேவா? ஸோ 1, 6 அப்படின்னு எழுதுவோம். அதே மாதிரி 2 வந்து 5க்கு போச்சு அண்ட் 6க்கும் போயிருக்கு. அடுத்து 3யும் 5க்கு போயிருக்கு, 6க்கும் போயிருக்கு. ஸோ இதுதான் வந்து கார்டீஷியன் ப்ராடக்ட். நம்பர் கொடுத்தாலும் நீங்கள் இந்த மாதிரி தான் செய்யணும். ஓகேவா? ஸோ இப்படி எழுதிக்கலாம். நீங்கள் வந்து இதை போட்டு தான் செய்யணும்னு எழுதலை, இது அவசியம் கிடையாது. புரியுறதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை போட்டிருக்கேன். நம்ம பார்த்த உடனே எழுதலாம். ஸோ இப்போ எப்படி எழுதலாம்? பார்த்தோன்னே ஏங்கிற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ வந்து 1, இந்த 1 வந்து 5க்கும் போகும் 6க்கும் போகும். அப்போ 1, 5 1, 6 எழுதியாச்சு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், 2ங்கிறது 5க்கும் போகும் 6க்கும் போகும். அப்போ 2, 5 2, 6 அப்படின்னு எழுதணும். அடுத்து 3ங்கிறது 5க்கும் போகும் 6க்கும் போகும். ஸோ 3, 5 3, 6ன்னு எழுதியாச்சு. ஓகேவா? ஒருவேளை என் ஆஃப் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா என் ஆஃப் ஏ அப்படின்னு என்ன அர்த்தம்னா number of elements in A. நம்ம இதை ஆல்ரெடி பெரிய கிளாஸ் சின்ன கிளாஸ்லலாம் நம்ம நிறைய படிச்சாச்சு. ஓகேவா? இந்த எண்ணுக்கு உண்டான அர்த்தம் என்னன்னா என் ஆஃப் ஏ அப்படின்னா நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இங்கே என் ஆஃப் ஏ, ஏ வந்து 1 2 3 நம்பர் என் ஆஃப் ஏ அப்படின்னா இங்கே எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்கோ அதை எழுதணும். 1 2 3 3 எலமெண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ 3 எலமெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறனால இதில் என் ஆஃப் ஏ எவ்வளவு?
3. அடுத்து என் ஆஃப் பி என்ன எழுதணும்? என் ஆஃப் பி எவ்வளவு? ரெண்டு நம்பர்ஸ் இருக்குது. ஓகேவா? அந்த கவுண்ட்டு 1 2, அப்போ இது வந்து 2. ஓகேவா? அடுத்து n of A cross B எவ்வளோன்னு பார்ப்போமா? இப்போ n of A cross B இங்கே இருக்குது, ஏ கிராஸ் பி இந்த இருக்குது. இதோடைய நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ் தான் எழுத போகிறோம். ஸோ அப்போ இது வந்து 1 2 3 இப்படி எடுக்கக்கூடாது. இந்த ஆர்டர் பேர் அப்படிங்கிறது 1, இந்த ஆர்டர் பேர் அப்படிங்கிறது 2, இப்படி தான் கவுண்ட் பண்ணணும். ஸோ 1 2 3 4 5 6. ஓகேவா? ஸோ அப்போ 6. N of A cross B அப்படிங்கிறது 6 இருக்கக்கூடியது. ஸோ இப்படி தான் வந்து நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸை வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணணும். இதெல்லாம் இப்போ ஏன் திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த எக்ஸாம்பிள் சம்ஸில் இந்த இதெல்லாம் வரப்போகுது. ஸோ அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். நல்லா கவனித்து புரியலைன்னா திரும்ப ஒரு தடவை வீடியோ முதர்ந்து பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் 1.1 பார்க்கலாம். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, if A is equal to 1 3 5, அதாவது ஏங்கிற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு செட்டு கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? Find A cross B. இப்போ நான் சொன்னேன்ல ஏ கிராஸ் பி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியும்ல. ஸோ அது மாதிரி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அடுத்து பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை நம்ம செஞ்சிடலாமா? ஃபஸ்ட்டு கிவன் that, எப்போவுமே சொல்யூஷன் எழுதுனீங்க அப்படின்னா கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு எழுதுங்க. அந்த கிவன் தட்டுக்கு ஒரு மார்க் உங்களுக்கு விழுகும். ஒரு சம் தெரியலை அப்படின்னா அந்த சம் எழுதுறீங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியல அப்படின்னா அதை அட்டன் பண்ணாமல் வரக்கூடாது. சொல்யூஷன் எழுதி கிவன் எழுதுனா மட்டுமே ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஆன்சர் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு எவ்வளோ மார்க்கோ அந்த ஃபுல் மார்க் வந்து கொடுத்துருவாங்க. தெரியாத பட்சத்தில் கிவன் தட்டை எழுதிட்டு ஃபார்முலாஸ் அது ரிலேட்டடாக ஏதாவது ஃபார்முலாஸ் தெரியணும், அந்த ஃபார்முலாவே எழுதி வச்சுட்டு வாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கிவன் that என்ன கொடுத்துருக்காங்க? ஏயோட வேல்யூஸ் எழுதுங்க. ஏங்கிற செட் வந்து 1, 3, 5. அதே மாதிரி பி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பி வந்து 2, 3ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? Find A cross B and B cross A. First A cross B கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? ஏ கிராஸ் பின்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஏ எழுதுங்க. ஏவோட வேல்யூஸை எழுதி கிராஸ் ப்ராடக்ட் போடுங்க. அடுத்து 2, 3. ஓகேவா? ஸோ இப்படி தான் நீங்கள் ஏ கிராஸ் பியை வந்து எழுதணும். ஸோ இதை எப்படி எழுதிக்கலாம்? நான் இப்போ தான் சொன்னேன், நீங்கள் ஃபிகர் போட்டு கண்டுபிடிக்கிறதுனாலும் சைடில் கண்டுபிடிச்சிக்கோங்க. அதை வந்து நீங்கள் இங்கே பண்ணக்கூடாது, சைடில் போட்டுக்கலாம். ஃபிகரே இல்லாமல நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த 1 வந்து கண்டிப்பாக 2க்கும் போகும், 3க்கும் போகும். அப்போ ஆர்டர் எழுதலாமா? 1, 2 அப்படிங்கிறது ஒரு ஆர்டர். அதே மாதிரியே 1, 3 அப்படிங்கிறது இன்னொரு ஆர்டர் பேர். ஓகேவா? கமா போட மறந்துடக்கூடாது. ரெண்டு ஆர்டர் பேருக்கு நடுவில் கமா போட்டு பிரித்து காட்டுங்க. அதே மாதிரி 3ங்கிறது 2க்கு போகுமா? ஸோ 3, 2. அடுத்து ஒரு கமா போட்டுருங்க. மறுபடியும் 3 வந்து 3க்கு போகும். ஸோ 3, 3. ஓகேவா? அடுத்து 5, 2. 5 வந்து 2க்கு போகும். அதே மாதிரியே 5 வந்து 3க்கும் போகும். ஓகேவா? ஸோ அவங்க கொஸ்டினில் கொடுத்துருக்கிறபடி ஏ கிராஸ் பியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? B cross A. A cross B அப்படிங்கிறனால ஏவை ஃபஸ்ட்டு போட்டேன், பியை ரெண்டாவது போட்டேன். பி கிராஸ் ஏ அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா பியை ஃபஸ்ட்டு போடணும், ஏவை செகண்ட் போடணும். ஓகேவா? ஸோ அப்போ பியிலேருந்து ரெண்டாவதுக்கு நீங்கள் எழுதும்போது பியிலேருந்து தான் நீங்கள் எழுதணும். ஸோ பி கிராஸ் ஏ அப்படின்னா ஃபஸ்ட்டு பியோட வேல்யூஸ் எழுதுங்க. பி என்ன கொடுத்துருந்தாங்க நமக்கு?
2, 3ன்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? ஸோ கிராஸ் ப்ராடக்ட் போட்டு அதே மாதிரியே ஏவோட வேல்யூ 1 3 5. ஸோ இப்போ நம்ம இது வரைக்கும் ஏ கிராஸ் பி தான் பார்த்தோம். ஸோ பி கிராஸ் ஏக்கு உங்களுக்கு நான் புரியிறபடி சைடில் சொல்கிறேன். பட் நீங்கள் இதை வந்து இங்கே எழுத வேணாம், புரியுறதுக்காக சைடில் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பி கிராஸ் ஏனால பி எழுதிக்கணும். ஓகேவா? பியோட வேல்யூ என்ன? 2 3. அதே மாதிரி ஏக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 1 3 5. ஓகேவா? ஸோ இப்போ இதை எழுதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி போகும்? 2லேருந்து 1க்கு, 2லேருந்து 3க்கு, 2லேருந்து 5க்கு. ஓகேவா? அதே மாதிரி 3லேருந்து 1க்கு, 3லேருந்து 3க்கு, 3லேருந்து 5க்கு இப்படி தான் போகும். பி டு ஏ அப்படின்னா இப்படி தான் போகணும். ஓகேவா? ஸோ புரியலன்னா நீங்கள் இப்படி எழுதிக்கிறணும். அடுத்து பாருங்கள். ஸோ பி கிராஸ் ஏ, இந்த 2 எதுக்கு போச்சு? 1க்கு, 3க்கு, 5க்கு போச்சா? அப்போ 2, 1. ஓகேவா? அடுத்து கமா போடுங்க. அடுத்த ஆர்டர் பேர் 2, 3. ஓகேவா? அடுத்த ஆர்டர் பேர் 2, 5. முடிஞ்சிச்சா? அடுத்து என்னது? 3. 3 வந்து 1க்கு போகும். ஸோ 3, 1, 3, 3 and 3, 5. ஓகேவா? ஸோ அப்போ பி கிராஸ் ஏவும் நம்ம எழுதியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கொஸ்டினை பாருங்க. A cross B equal to B cross A அப்படின்னு போட்டு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. அதாவது ஏ கிராஸ் பியோட ஆன்சரும் பி கிராஸ் ஏவோட ஆன்சரும் உங்களுக்கு ஈக்குவலாக வந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஈக்குவலாக வந்திருக்குன்னா ஈக்குவல்னு எழுதணும். If not Y அப்படின்னா ஒருவேளை ஈக்குவலாக வரலன்னா என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஈக்குவல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏ கிராஸ் பியில் இருக்குல்ல ஆர்டர் பேர், இதே மாதிரி ஆர்டர் பேர் உங்களுக்கு பி கிராஸ் ஏலையும் இருக்கணும். அதே மாதிரி சேமில் இருக்கணும். இங்கே 1, 2 இருந்துச்சுன்னா அங்கேயும் 1, 2 அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா தான் அது ஈக்குவல். இங்கே 1, 2 இருக்குது, ஆனால் அங்கே 2, 1 இருக்குது அப்படின்னா அது ஈக்குவலான்னு கேட்டால் ஈக்குவல் கிடையாது. ஓகேவா? ஸோ ஆர்டர் பேரை பொறுத்த வரைக்கும் ஏ கமா பியும் பி கமா ஏவும் not equal. ஓகேவா? ஒரே மாதிரி இருக்கணும். இங்கே ஏ கமா பி இருந்துச்சுன்னா இங்கேயும் ஏ கமா பி தான் இருக்கணும். அப்போ தான் அது ஈக்குவல். எக்ஸாம்பிள் 1, 2ன்னு இருக்குது அப்படின்னா இந்த செட்டில் 1, 2ன்னு இருந்தால் இங்கேயும் 1, 2ன்னு தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது ஈக்குவல். இல்லை இங்கே 1, 2 இருக்குது, இங்கே 2, 1 இருக்குன்னா அது not equal. புரியுதா? ஏன் அப்படின்றத நான் சொல்கிறேன். 1, 2னா என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டு செட்டில் 1 இருக்குது, ரைட்டா? ரெண்டாவது செட்டில் என்ன இருக்குது? 2 இருக்குது. இப்படி தானே போயிருக்கோம். 1, 2னா 1லேருந்து 2க்கு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஆனால் 2, 1னா என்ன அர்த்தம்னா ஃபஸ்ட்டு செட்டில் 2 இருக்குது, கரெக்டாக? ரெண்டாவது செட்டில் 1 இருக்குது. இதுவும் இதுவும் ஈக்குவல் ஆகுமா? வராது. ஃபஸ்ட்டு செட்டில் இங்கே ஃபஸ்ட்டு செட்லேருந்து செகண்ட் செட்டுக்கு போயிருக்கு 1, 2னா. 2, 1னா இங்கே ஃபஸ்ட்டு செட்டில் தான் 2 இருக்குது. அப்போ இது ரெண்டும் not equal. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் ஈக்குவல்னு எடுத்துக்கணும். அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும். ஏ கிராஸ் பியில் என்ன எலமெண்ட்ஸ் இருக்கோ அதே இதுதான் பி கிராஸ் ஏலையும் இருக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பியோட எலமெண்ட் என்ன, பி கிராஸ் ஏவோட எலமெண்ட் என்னன்னு எழுதிக்கோங்க. எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ செகண்ட் வந்து A cross B equal to B cross ஏன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை ஃபஸ்ட் நம்ம எழுதுவோம். ஏ கிராஸ் பியோட ஆன்சர் வந்து நமக்கு என்ன வந்துச்சுன்னா 1, 2, அடுத்தது வந்து 1, 3. இதை ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க அந்த செட்டை. ஓகேவா?
அதே மாதிரியே பி கிராஸ் ஏ என்ன வந்திருக்கு அப்படின்னா 2, 1, 2, 3, 2, 5, 3, 1, 3, 3 and 3, 5. இப்போ பாருங்கள், இது ரெண்டில் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இந்த 1, 2வும் 2, 1ம் ஈக்குவலாக இல்லை. இப்போ தான் நடத்துகிறேன், அது ஈக்குவல் கிடையாது. ஓகேவா? அதே மாதிரியே பாருங்கள், இங்கே 1, 3 இருக்குது, இங்கே 3, 1 இருக்குது. அப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக வரலை. அதே மாதிரி 2, 3, 3, 2 ரெண்டும் ஈக்குவலே கிடையாது. ஆனால் ஒரே ஒன்று மட்டும் தான் ஈக்குவலாக இருக்குது. இந்த 3, 3யும் இந்த 3, 3 மட்டும்தான் ஈக்குவலாக இருக்குது. இப்படி இருந்தால் அதை எடுத்துக்க கூடாது. ஒரு எலமெண்ட் மட்டும் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது ஈக்குவல் கிடையாது. எல்லா எலமெண்ட்டுமே அதுக்கு ஈக்குவலாக இருந்தால் மட்டும்தான் ஈக்குவல். ஸோ அப்போ அதனால இதுலேருந்து என்ன தெரியுது, இதை ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கோங்க, இது ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? From 1 and 2, 1 and 2 A cross B not equal to B cross A. ஓகேவா? எழுதியாச்சு. ஏன்னு அவங்க கொஷின் கேட்டாங்களா, if not அப்படின்னா ஈக்குவலாக இல்லை அப்படின்னா ஏங்கிற ரீசன் எழுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃப்ரம் 1 and 2லேருந்து இது கண்டுபிடிச்சிட்டோம். We conclude that from 1 and 2லேருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த 1, 2வும் 2, 1ம் not equal. ஓகேவா? ஸோ 1, 2வும் 2, 1ம் not equal. And அதே மாதிரி நிறைய இருக்குது. என்ன இருக்குது? இந்த 2, 3யும் 3, 2, 3, 2 not equal to 2, 3. இதே மாதிரி நிறைய நம்பர்ஸ் ஈக்குவலாக இல்லை. அண்ட் எக்ஸெட்ரா போட்டுருங்க. ஓகேவா? எல்லா நம்பர்ஸும் எழுதணும் தேவையில்ல, ரெண்டை மட்டும் எழுதி காட்டி எக்ஸெட்ரா போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ஸோ புரிஞ்சிருச்சா? ஈக்குவல்னா எப்படி பார்க்கணும், நாட் ஈக்குவல்னா எப்படி பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கணும். எல்லா எலமெண்ட்டும் ஈக்குவலாக இருந்தால் தான் அது ஈக்குவல். ஓகேவா? ஸோ தேர்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். தேர்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ், அதாவது n of A comma B, A cross B, so that n of A cross B equal to n of B cross A equal to n of A cross n of B அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. First n of A cross பியையும் n of B cross ஏயையும் கண்டுபிடிங்க. அது ரெண்டு ஈக்குவலாக இருக்கான்னு பாருங்க. ஓகேவா? அந்த answer n of A cross B, n of A cross n of பிக்கு ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எழுதிக்கலாம். ஸோ ஏ கிராஸ் பின்னு வந்து என்ன வேல்யூன்றதை பார்த்துருவோம். ஸோ ப்ரூவ் பண்ண சொன்னது என்ன சொன்னாங்களோ அதை எழுதிக்கோங்க. Show that n of A cross B is equal to n of B cross A is equal to n of A cross n of B. இதை தானே ப்ரூவ் பண்ண சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நம்ம n of A cross B என்னங்கிறத எழுதிக்கலாம். N of A cross பின்னா என்ன அர்த்தம்? ஏ கிராஸ் பியில் எத்தனை எலமெண்ட் இருக்குன்னு நம்ம கவுண்ட் பண்ணி எழுதணும். இந்த இருக்குது ஏ கிராஸ் பி 1 2 3 4 5 6. அப்போ என் ஆஃப் ஏ கிராஸ் பியில் நம்பர் ஆஃப் எலமெண்ட்ஸ் என்னென்னா 6 இருக்குது. அதே மாதிரி n of B cross A, B cross A எங்கே இருக்குது? இந்த இருக்குது. அதுவும் நம்மக்கிட்ட ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு டிவிஷனில் கண்டுபிடிச்சிட்டோம். 1 2 3 4 5 6, அதுவும் 6 தான் இருக்குது. ஓகேவா?
So n of A cross பியும் 6 வந்துருச்சு, என் ஆஃப் பி கிராஸ் ஏவும் 6 வந்துருச்சு. ஓகேவா? இது வந்து அப்படியே n of A cross B ஈக்குவலான்னு பார்ப்போம். அடுத்து என் ஆஃப் ஏ என்னன்னு பார்த்துருவோமா? என் ஆஃப் ஏனா ஏ, ஏல எத்தனை எலமெண்ட் கொடுத்துருந்தாங்க நமக்கு கொஷினில்? 3 எலமெண்ட், 1 3 5. அப்போ அதுவுமே 3 தான். அதே மாதிரி என் ஆஃப் பிக்கு பியில் எத்தனை எலமெண்ட்டு? 2 5. அப்போ 2 எலமெண்ட்டு. ஸோ 2. அப்போ n of A n of B கண்டுபிடிச்சிட்டேன். N of A cross B கேட்டிருக்காங்கல்ல, அப்போ அதை எழுது. N of A cross n of B. N of ஏவோட வேல்யூ 3, என் ஆஃப் பியோட வேல்யூ 2. ஸோ 3 into 2 வந்து 6. ஓகேவா? ஸோ இப்போ பாரு, n of A cross B 6 வந்திருக்கு, n of B cross A 6 வந்திருக்கு. அதே மாதிரி n of A cross n of பியும் 6 கிடச்சிருச்சு. அப்போ மூணுமே equal. So n of A cross B is equal to n of B cross A is equal to n of A cross n of B is equal to 6. ஓகேவா? ஸோ ப்ரூவ் பண்ணிட்டோமா? முடிஞ்சிருச்சா? ஓகேவா? ஸோ இது வந்து மூணையுமே ப்ரூவ் பண்ணியாச்சு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் சம். ஓகேவா? போன வருஷம் ஹாஃப் இயர்லியில், அதாவது 2024 ஹாஃப் இயர்லியில் கேட்ட 5 மார்க்கு கொஸ்டின். ஓகேவா? ஹாஃப் இயர்லியில் கேட்ட கொஸ்டின். ஸோ இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? லாஸ்ட் எக்ஸாமில் போன வருஷம் கேட்ட கொஸ்டின். புரிஞ்சிருச்சா? புரியலனா வீடியோ இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து வரணும்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தடுத்த எக்ஸாம்பிள் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.